Hi friends, welcome to Taste of Amma Samayal. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு புது ஐட்டம்ஸ் ஒன்று வாங்கினேங்க. அந்த apple cutter. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சரி, அது உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான். இப்போ வேறு பார்த்தீங்கன்னா சம்மர் வந்துருச்சா, சரி குட்டீஸ்க்கு வந்து ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் கொடுத்துட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. பார்த்தீங்கன்னா கிரேப்ஸு, வாட்டர் மெலன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பழம் கொடுத்தா தானே அவங்களுக்கும் சம்மரை தாங்க முடியும். ஸ்கூலுக்கெலாம் போகிறாங்க வராங்க இல்லையா? ஸோ அதனால் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வைக்கும்போது நம்ம எப்பொழுதுமே நைஃப் வச்சு டக்கு டக்குன்னு கட் பண்ணி கொடுத்துருவோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏன் அப்படி ஸ்கின் ரிமூவ் இருக்குன்னா, ஸ்டிக்கர் இருந்ததுங்க அது மேலே, ஆப்பிள் மேலே ஸ்டிக்கர் இருக்கும் இல்லையா, அதை ரிமூவ் பண்ணதுனால அது ஒயிட்டாக தெரியுது, வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி ஒரு apple cutter கிடச்சிருந்தா கூட நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருக்குது, யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது. பார்க்கும்போது குட்டீஸ்க்கு வந்து ஸ்டைலாக இருக்குங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி ஸ்கூல் பாக்ஸில் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, லஞ்ச் பாக்ஸில் ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து தோலோடய சாப்பிடுவாங்க ஆப்பிள். இன்னொரு என் பையன் பார்த்தீங்கன்னா தோல் இல்லாமல் தான் சாப்பிடுவான். ஸோ அவனுக்காக தான் இது வந்து நான் தோலை ரிமூவ் பண்ணிகிட்ருக்கேன், ஸ்கின் ரிமூவ் பண்ணி வச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இது அப்படியே இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு லஞ்ச் பாக்ஸில் வைக்கும்போது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ப்ளஸ் பார்த்திங்கன்னா ஸ்டைலாக இருக்குல்ல, நம்ம நைஃப்பில் கட் பண்ணாலும் இது மாதிரி வரும். இருந்தாலும் உங்களுக்கு சீட்லாம் வரும் இல்லையா, சீட்லாம் இல்லாமல் ஈஸியாக ஒரே ஒரு செகண்ட் தாங்க இப்படி வச்சு ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ், அவ்வளோதான். பெரிய வேலையெல்லாம் கிடையாது. உங்களுக்கு கிடச்சிச்சின்னா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்குது, பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. சரி, அதான் ஷேர் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். என்னுடைய சேனலில் குக்கிங் வீடியோஸும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். அதுவுமே கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், சீடு எவ்வளோ அழகாக தனியாக வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த பீஸ் எடுத்து அப்படியே பாக்ஸில் போட்டால் வேலை முடிஞ்சுது. சரி, ஒரே மாதிரி ஒரு ஸ்டைலாக பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு பார்க்குறதுக்கு சரி அம்மா ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு இருக்கும். எப்போ பார்த்தாலும் நம்ம எடுத்து அப்படியே நைஃப் எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி கொடுக்குறோம் இல்லையா, அதுக்காக தான் இதை ஷேர் பண்ணேன் உங்க கூட. ப்ரெஸ்டீஜ் கம்பெனி தாங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. ப்ரெஸ்டீஜோடது எல்லாமே நல்லாயிருக்கும் இல்லையா, நல்லா பிராண்டடாக நல்லா ஒர்த்தாக இருந்தது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சைடில் பார்த்தீங்கன்னா ரப்பர் மாதிரி நம்ம கையிலையும் எதுவும் குத்தாது. இது வந்து ரொம்ப ஷார்ப்பும் கிடையாதுங்க, நைஃப் அளவுக்கு ஷார்ப் இல்லாமல் மீடியமாக தான் இருக்குது. ஜஸ்ட்டு பழத்தில் வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கட் ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.